தற்போது நம்முடைய செய்தியாளர் வேல்முருகனிடம் பேசலாம். வேல்முருகன், இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்றுடன் ஓய்வடைகிறது. தற்போது இதில் என்னென்ன அம்சங்களின் அடிப்படையில் ஒவ்வொரு கட்சியும் தங்களுடைய பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார்கள்?
நாடு முழுவதும் உற்று நோக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தேர்தலாக ஜம்மு காஷ்மீர் தேர்தல் நடைபெற்று வருகிறது. இரண்டாம் கட்ட தேர்தலானது 25ஆம் தேதி காலை தொடங்கி மாலை வரைக்கும் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் மிக தீவிரமாக நடத்தி வர்றாங்க. இன்றைய தினத்தை பொறுத்தளவிற்கு தேர்தல் பிரச்சாரத்திற்கான கடைசி நாளாக இன்று இருக்கிறது. இன்று மாலையுடன் பிரச்சாரமானது ஓய்வு பெற இருக்கக்கூடிய நிலையில ராகுல் காந்தி உள்ளிட்ட பல முக்கியமான நபர்கள் இன்றைய தினத்தில் ஸ்ரீநகர், காஷ்மீரினுடைய பகுதிகளில் மெஹபூபா, அதே போல உமர் அப்துல்லா உள்ளிட்ட பல முக்கிய நபர்கள் இன்று பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருக்கிறாங்க. குறிப்பா காஷ்மீரை பொறுத்தளவிற்கு கிட்டத்தட்ட இரண்டாம் கட்ட தேர்தலில் 26 தொகுதிகளில் தற்போது தேசிய மாநாட்டு கட்சி, அதே போல பிடிபி, காங்கிரஸ், பிஜேபி ஒரு முக்கியமான ஒரு தேர்தல் களமாக இருக்கிறது. குறிப்பாக இந்த இரண்டாம் கட்ட தேர்தலில் உமர் அப்துல்லா, கந்தர்பால் உள்ளிட்ட முக்கிய தொகுதிகளில் போட்டியிடுவதன் காரணமாக இது ஒரு பிரதான ஒரு விஷயமாக இருக்கு. குறிப்பா தேர்தல் நேரத்தில் பல்வேறு விதமான தாக்குதல்கள், குறிப்பாக பயங்கரவாத தாக்குதல்கள், அதே போல அச்சுறுத்தல்கள் இருப்பதன் காரணமாக ஸ்ரீநகர், அதே போல காஷ்மீருடைய பள்ளத்தாக்கு உள்ளிட்ட பல பகுதிகளில் தொடர்ச்சியாக ராணுவத்தினர், அதே போல பஞ்சாப் போலீசார், காஷ்மீர் போலீசார், ஜம்மு போலீசார் என்று ஏகப்பட்ட காவல்துறை இங்கு குவிக்கப்பட்டு தொடர்ச்சியாக பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு வராங்க. நாம இருக்கக்கூடிய இடம் இது கிளாக் டவர்னு சொல்லக்கூடிய இந்த பகுதி. இந்த பகுதியில தொடர்ச்சியாக 24 மணி நேரமும் போலீசார் குறிப்பாக ராணுவத்துறையினர் பாதுகாப்பு பணியில தொடர்ச்சியாக ஈடுபட்டு வர்றாங்க. குறிப்பாக இன்று ராகுல் காந்தி இரண்டு பகுதிகளில் ரேலி மற்றும் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க இருக்கிறார். தொடர்ச்சியாக பாஜக மற்றும் காங்கிரஸ் உள்ளிட்ட தேசிய கட்சிகள் தொடர்ந்து பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறாங்க. பெண்களுக்கு காங்கிரஸ் சார்பில் உரிமை தொகை என்ற அடிப்படையில் 3000 ரூபாயும், அதே போல.
முக்கிய கட்சிகள் தங்களுடைய பிரச்சார வியூகத்தை வகுத்து அந்த அடிப்படையில் தங்களுக்கான வாக்குகளை பெறுவதற்காக மும்முரம் காட்டி வருகின்றனர். முக்கியமான தலைவர்களும் தங்களுடைய பிரச்சாரத்தை மேற்கொள்ளவிருக்கிறார்கள். இது சார்ந்த விரிவான கள விவரங்களுக்கு நன்றி வேல்முருகன். அடுத்ததாக.